இன்றைய முக்கிய செய்திகள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாற்பத்தி எட்டு நாட்களில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்தியா முழுவதும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இன்று நடைபெறும் மருத்துவ மேற்படிப்பிற்கான நீட் தேர்வை எழுதினர் அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்து போவதாக பரவும் தகவல் வெறும் வதந்தி என்று தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து கடந்த ஒரு வாரமாக குறைந்து வந்த நிலையில் மீண்டும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள தொழில்நுட்பம் சார்ந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு எழுத்துத் தேர்வு வருகின்ற ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தொடங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அமைச்சரவையில் புதிய செயலாளராக மூத்த ஐஏஎஸ் அதிகாரி டி வி சோமநாதன் அவர்களை மத்திய அரசு நியமித்துள்ளது தமிழகத்தில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பணப்பலன்களை வழங்க முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது நடிகை மீனா குஷ்பு உள்ளிட்ட ஏடிஎஸ் நடிகைகள் கேரள முதல்வரை சந்தித்து நிவாரண நிதியாக ஒரு கோடி ரூபாய் வழங்கினர் இந்தியாவிற்கு வெள்ளி வென்று கொடுத்த நீரஜ் சோப்ரா அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் நிறை புத்தரிசி பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்பட உள்ளது இன்று முதல் தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் போலீசார் பலத்த பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆறுதல் கூறினார் சென்னை தாம்பரத்திலிருந்து இருந்து திருச்சிக்கு முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முன்பதிவு செய்ய விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கிய நிலையில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஒருநாள் முன்கூட்டியே தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் திட்டத்தை கோவை அரசு கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் கோவை உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி பாலக்காடு பகுதிகளுக்கு விரைந்து செல்லும் வகையில் நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் ஐம்பது கிலோ மல்யுத்த பிரிவின் இறுதி சுற்றிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ள வினேஷ் போகத் அவர்களுக்கு வெள்ளிப்பதக்கம் தர வேண்டும் என்று சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தனது எக்ஸ்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று வரலாறு படைத்த இந்திய வீராங்கனை மனுபாகர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று கேரள அரசு அறிவித்துள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை ஈரோடு சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது வயநாடு நிலச்சரிவால் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநில அளவிலான ஓணம் கொண்டாட்டங்களை கேரள அரசு ரத்து செய்துள்ளது உச்சநீதிமன்றத்தில் முதுகலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரி அளித்த மனுவை தள்ளுபடி செய்தது பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தொடங்க உள்ள அனைத்துலகம் முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு நூற்றி முப்பத்தி ஒரு வெளிநாடுகளைச் சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் காவரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்துள்ளதை அடுத்து சேலம் ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே காவிரியில் விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் விலியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்